பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். ஆ. பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான்? பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான்? பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான்? பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான்? பித்தனை போல் இன்றனை புலம்ப விட்டான். பித்தனை போல் இன்றனை புலம்ப விட்டான். பக்தனை ஆட்கொள்ள பரிவாய் அரங்கத்தாயே. பித்தனை போல் இன்றனை புலம்ப விட்டான். பக்தனை ஆட்கொள்ள பரிவாய் அரங்கத்தாயே. பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான்? பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான். பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான்? எட்டத்தில் இருந்தாலும் மனதில் உள்ளானே. எந்தன் இதயத்தில் நித்தமும் இருக்கின்றான். எட்டத்தில் இருந்தாலும் மனதில் உள்ளானே. எந்தன் இதயத்தில் நித்தமும் இருக்கின்றான். எப்பிழை செய்தாலும் பொறுப்பதும் அவனே. எப்பிழை செய்தாலும் பொறுப்பதும் அவனே. எப்பிழை செய்தாலும் பொறுப்பதும் அவனே.
ஏழேழ் பிறவிக்கும் என் துணை அரங்கனே. எப்பிழை செய்தாலும் பொறுப்பதும் அவனே ஏழேழ் பிறவிக்கும் என் துணை அரங்கனே. பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான் பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான். பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான் பாரமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான். பக்கத்தில் நின்றவன் போல் காருண்யம் கொண்டான் பாராமுகம் இன்று நம் பெருமாள் ஏன் கொண்டான். ஆ.